Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி கோவை தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று உலர் பழங்களில் மதுபானங்களை ஊற்றி கலவை தயாரித்து கொண்டாடினர். இயேசு கிறிஸ்து அவதரித்த நாளான டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களின் புனித பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை துவக்க விழாவாக கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள எம் இன் நட்சத்திர விடுதியில் கிறிஸ்துமஸ் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி விடுதி அரங்கில் விமர்சையாக நடைபெற்றது. அதன் நிறுவன தலைமை சமையல் கலை நிபுணர் ராஜா தலைமையில் நடைபெற்ற 1000 கிலோ எடையிலான கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சியில் விடுதி ஊழியர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வருஷ வருஷம் எம்இன் ஹோட்டலில் வந்து நாங்கள் கேக் மிக்சிங் பண்ணிகிட்ருக்குறோம். Rotary 32606 president Aakruthi, president Madhukannan, secretary Vidya Lakshmanan, Alam club Linus Amudha president, secretary Raghuraman, இவங்கெல்லாம் நம்ம அந்த Rotary club board members, all president, Rotarians, Rotaractors எல்லாருமே இங்கே, கவிதா கோபாலகிருஷ்ணன் சேர்மன் எல்லாருமே வந்திருக்கிறாங்க இங்கே.